பே பேசா நான் பேச ஈவிட்டி பெட்டியில நேற்று அந்த கலவர ஒரு திட்டமிட்டு ஒரு ரவுடி கூட்டத்தால் நடத்தப்பட்டிருக்கிற கலவரம் இது அரசியலுக்கும் சாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது பாருங்க ரெண்டு ஒரே ஊரு தாயா பிள்ளையா ஒரு நாலஞ்சு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்னா அங்க இருந்து கொண்டிருக்கிறார்கள் இதுல ஒரே ஒரு ரவுடி கூட்டம் அதுல வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு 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 தரப்பு மக்களை நம்ம சொல்ல முடியாது அதுல ரொம்ப நல்லவங்க அருமையான தங்கமானவங்க எங்கிட்ட இருந்து எங்கிட்ட ரொம்ப வருத்தத்தோடு பேசுபவர்கள் பல பேர் இருக்கிறாங்க எப்படின்னா காவல்துறை ரெண்டு பக்கமும் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு கூட்டம் ஒரு ஒரு தலைவன் தான் ஒரு பெரிய தலைவன் காட்டிக்கிட்டு ஒரு ஆள் ஒரு ஐம்பது நூறு பேர்த்த கூட்டிக்கிட்டு ரோட்டில் வந்து உட்காடுறாரு அதை பார்த்த ஒரு ஐந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்று சேர்ந்து அவங்க வந்து பார்க்குறாங்க இதெல்லாம் பார்த்த காவல்துறை

பேர் இதை விட பெட்ரோல் குண்டை கொடுக்கிட்டு வந்து நகைக்கடையை காப்பி கடைலாம் வச்சுருக்காங்க காய் கடை மிகப்பெரிய ஒரு இருபது கடைக்கு மேலே மிகப்பெரிய பாதிப்பு இன்றைக்கு சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் எல்லாருமே தாயா பிள்ளையாக இருக்கும் இங்கே சாதி மதத்துக்கு இடம் கிடையாது சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரையில் சாதியோ மதமோ இனமோ மொழியோ எங்களுக்குள்ள பாகுபாடுங்கிறது கிடையாது என்ன காரணம் என்னுடைய பாட்டாளி மொழி நிறுவனத்தில் பொறுத்தவரை ஐயா அவர்களும் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற அன்புமணி ராமதாஸ் எங்கள் தலைவர் அவர்களும் அந்த மாதிரி எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறாங்க இந்த நிலையில இது மாதிரியான ஒரு நிகழ்வு மிக மிக வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது உரிய நடவடிக்கை காவல்துறை எடுத்திருக்கிறார்கள் இருந்தாலும் கூட எனக்கு என்னென்ன ஒரு வருத்தம் வன்னியர்கள் தரப்பிலும் அந்த தலித் மக்கள் தரப்பிலும் அப்பாவிகள் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க அதாவது ஊருக்கு வந்தவங்க அதாவது ஊருக்கு பண்டிகைக்கு வராங்க அது எந்த பக்கம் வன்னியர்கள் சோழியர்கள் செட்டியார்கள் நம்ம போயர்கள் நம்ம உடையார்கள் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லா தரப்பும் அந்த தலித் கூட நேற்று போய் காவல்துறையெல்லாம் நடத்தியிருப்பதாக நாங்கள் காவல்துறை கொடுந்தாக்குதல் நடத்தி இருப்பதாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதற்காக மிகப்பெரிய கண்டனத்தை இங்கே பதிவு செய்ய சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய நோக்கம் தாயா பிள்ளையா நம்ம இருக்கிறோம் என்றைக்குமே இது இருக்கணும் இது மாதிரி யார் இதற்கு காரணமானவர்களோ அவர்கள் மீது அவர்கள் யாராக இருந்தாலும் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேண்டுகோள் நோக்கம் தொடர்ந்து தவிர இல்லை செய்து அப்பாவிகளை இரு தரப்பிலும் கை செய்திருக்கிற அப்பாவிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் இதற்கு காரணமானவர்கள் மீது காவல்துறை யாராக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் சொல்றேன் யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்பாவி மக்கள் ஒருவர் கூட பாதிக்கப்படக்கூடாது இன்னொன்று எங்களுக்கு ஆசை இப்பவே சட்டமன்ற மாவட்ட சேர்மன் மற்ற நம் மாவட்ட தலைவர் சேர்மன் போய் இங்கே தலித் மக்கள் இருக்கிற அந்த பகுதியிலையும் போய் எதுக்குள்ள நமக்குள்ள ஏறத்தும் ஊரத்தும் ஒண்ணுதான் அப்படின்னு நம்மளும் அண்ணன் தம்பியாக இருப்போம் கேட்கணும்னு எங்களுக்கு ஆசை அந்த காவல்துறை இன்றைக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க இல்லைன்னா நாங்கள் முதல்ல தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டுதான் மன்னியர்களோ கோழியர்களோ அந்த கோயர்களோ இருக்கிற பகுதியில் போனோம் எங்களை நீங்கள் அனுமதிக்காத காரணத்தினால ஒரு தரம் மட்டும் பார்க்குறோம் அமைதியான பிறகு அதுக்குரிய தலைவர்களும் நானும் எங்களுடைய எம்எல்ஏ சதாசிவம் ரெண்டு பேரும் நான் தொடர்பு கொண்டு பேசி டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ராசேகர் மூணு பேரும் பேசி அதுக்கு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை மிக விரைவில் நாங்கள் நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய ஐயாவளுடைய அன்புமையோடைய உத்தரவு அதன்படி ஒரு நல்லிணக்கத்தை இங்கே ஏற்படுத்தும் K Calvin. Netflix, Eh Ko uma cara relaspeita o dropado hirar High fr Veja, Marki. High Rama Okay if you can see this then? What? Yes Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những இதை நாங்கள் பார்த்துட்டோம் இப்போ ஊருக்குள்ள வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை சந்தித்து அதாவது நாம தலித் மக்கள் பார்த்து போய் பார்க்கலாம்னு கேட்டோம் காவல்துறை அனுமதி மறுக்கறதுனால இப்போ இன்னொரு தரப்பு ஐந்து சமுதாய மக்கள் இருக்கிறதுக்கு போகிறோம் அவங்கள போய் ஆறுதல் சொல்ல போறோம் சொல்லிட்டு நல்ல ஒரு சுமூகமான நடவடிக்கையான ஒரு முயற்சி எடுக்கும்